12 ராசிகள்லையுமே இந்த கும்பம் ராசி மற்றும் மகரம் ராசி சனி பகவானின் சிறப்பு கூடிய ராசியாக இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி சனி பகவான். இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே சனி கிரக பயிற்சி காலத்தில் பாருங்க, மற்ற ராசிக்காரங்க போல இல்லாமல் பெரிய அளவில் பாதகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுறது இல்லை. கும்பராசி அன்பர்கள் மற்ற எந்த ராசிக்காரங்களோடவுமே மன உறுதியோடு இருக்க காரணம் உங்கள் ராசி அதிபதி சனி பகவான். எல்லா விஷயத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாரு. கும்பராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே வெற்றி பெறக்கூடிய வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே யார் சொன்னாங்களும் எப்பேற்பட்டவங்க சொன்னாலும் அந்த விஷயத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் என்ன செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், என்ன இறை வழிபாட்டின் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க மேன்மையை அடைய முடியும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சனி பகவானை மனமாற பிரார்த்தனை செய்து வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தையும் பெற முடியும். இதையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சனி பகவானை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானோட பரிபூரண அருளுமே உங்களுக்கு கிடைச்சி எல்லாமே நல்லதாக நடக்கும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் கணிச்சிக்கலாம். நிறைய பேர் எங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே அவங்களுடைய ஜாதகத்தை கணிச்சிருக்காங்க. இப்போ வந்து அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில் கொடுத்துருக்கோம். கும்பராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலுமே திறமையாக செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடியவங்க. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நீங்க செல்வ வளம் சிறந்து விளங்கவும் எல்லா விஷயத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சா எல்லா விதத்திலுமே நன்மைகள் வரும். சனி பகவானோட தோஷங்களும் நீங்கி நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட தொடங்கும். சனி பகவானின் அம்சம் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியை சனிக்கிழமையில வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில செல்வ நிலை உயரும். இந்த ராசிக்காரங்க வந்து அஷ்டமி தினத்துல பைரவர் மூர்த்தியை வழிபடுவதுமே உங்களோட வாழ்க்கையில வளமான நன்மைகளை பெறக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. கும்பராசிக்காரங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில சனி பகவானுக்கு விரதம் மேற்கொள்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிவது அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும். ஏழ்மையான நிலையில இருக்கிறவங்களுக்கும் சரி, சின்ன சின்ன கோவில்களுக்கும் சரி, சனிக்கிழமையில உங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய வல்லமையை தரும். நீங்க வந்து பொய் பேச மாட்டீங்க. அப்படி சின்ன சின்ன விஷயத்துல இருந்தாலுமே அதை தவிர்த்துடுங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி வந்து நீதி தேவனா இருக்கக்கூடிய சனி பகவான். அதனால நீங்க எவ்வளவு நீதி நேர்மையா இருக்கீங்களோ அவ்வளவு நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில யோகத்தை பெற முடியும். அதுக்கு ஏதாவது சின்னதா பங்கம் வர மாதிரி பண்ணா உங்கள் ராசி அதிபதி நீதி தேவன். அதனாலதான் அப்படி சொல்றோம், பார்த்துக்கோங்க. கரெக்டா உங்களோட செயல்களை கவனமா இருங்க. எந்த ஒரு கெட்ட விஷயத்துக்கும் நீங்க உறுதுணையா இருக்கக்கூடாது, நீதி நேர்மையை தவிர.
நீதி நேர்மைக்கு உறுதுணையாக இருந்தால் எல்லா விதத்திலுமே நீங்கள் முன்னேற்றத்தை பெற முடியும். கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை, அந்த கிரக நிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, என்ன விஷயம் யோகமாக இருக்கும், என்ன விஷயம் பாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வாங்க நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கிரக நிலைகளை பார்த்தா இது வரைக்கும் நிறைய தொல்லை, கஷ்டம், துன்பம் அப்படி இருந்த சூழல் மாறும், கவலைகள் நீங்கும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையுமே காரிய தடை வரலாம். அதனால வேலையை ஆரம்பிக்கும் போது நீங்கள் மனமாற உங்கள் ராசி அதிபதியை மனமாற வேண்டிக்கிட்டு எந்த விஷயத்தையும் தொடங்குங்க. நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட கவனமாக தான் இருக்கணும். பயத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் வரலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியம் கொஞ்சம் இழுபறியாக நடக்கலாம். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக திடீர்னு அலையிற மாதிரி சூழல் வரும். ஆனாலும் அப்படி அலைச்சல்லாம் பெரிய விஷயமா நீங்கள் நினைக்காம உங்களோட பணிகளை மட்டும் கண்ணும் கருத்துமா நடந்துக்கிட்டிங்கன்னா அலைச்சல்ல கூட சாதகமான பலனை நீங்கள் பெற முடியும். பணவரத்து திருப்தி தரும் வகையில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பணிகளில் நீங்கள் முழு முழுச்சோடு செயல்பட்டீங்கன்னா எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை அடைய முடியும். பயணத்தின் போது உங்களோட பொருட்களையும் உங்களோட உடைமைகளையும் ரொம்பவுமே கவனமாக பாதுகாத்து வைக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுமே நீ வரக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு நீங்கக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. இந்த மாதம் சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துகிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மைகள் பிறக்கும். புதுசாக வீடு மனை வாங்குவதற்கான வேலையை இப்போ நீங்கள் தொடங்க போறீங்க. அதற்கான யோகம் பிறந்திருக்கு. பெண்களுக்கு உங்களோட பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களோட குடும்ப பொறுப்புகளை மட்டும் கண்ணும் கருத்துமா செய்யுங்க. மற்றவங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுறங்கிற பேரில் எந்த ஒரு விஷயத்தையும் தலைமையில போட்டு பல வேலைகளை ஏற்றிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்திலையுமே இருங்க. மற்றவங்களோட பணிகளை ஏற்று நடப்பதில் மட்டும் கவனமாக இருந்தால் நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து சீராக இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை எல்லா விதத்திலுமே நீங்கள் பெற முடியும். முழு மூச்சோடு உங்களோட படிப்பு விஷயத்துல கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும் கவலைகள் நீங்கும். எவ்வளவுதான் திறமையாக செயல்பட்டாலும் சின்ன சின்ன விஷயத்துல சின்ன சின்ன தடை தாமதம் வரலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்துட்டு சமயோஜித புத்தியால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு நல்லபடியாக உங்களோட பணி இருக்கும். வியாபாரிகளுக்கு பொருட்களின் விற்பனை மிகவும் நல்லபடியாக இருக்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அவிட்டம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால இதுவரையில் இல்லாத பயம் மனதில் திடீர்னு வரலாம்.
எதிரிகளால் சில பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். உங்கள் செயல்களில் தடை தாமதம் ஏற்படும். அப்படி இருந்தாலுமே கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு உங்களோட நிலைமையை நல்லபடியா உயர்த்தக்கூடிய இடத்துல இருக்காரு. உங்களை கேடயம் போல பாதுகாத்து வைக்க போறாரு. சுபிட்சமான பலன்கள் உங்களுக்கு உருவாகும். தடைப்பட்ட வேலைகளும் விறுவிறுப்பாக நடக்கும். பிள்ளைகளால் பெருமை பிறக்கும். குழந்தை பாக்கியத்திற்கு ஏங்கியவங்களுக்கு ஏக்கம் தீரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்கு முடியும். பெரிய மனிதர்களின் ஆதரவும் தெய்வ அருளும் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபத்தை கொடுக்கும். உங்கள் சுய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டம் இது. மற்றவங்களுக்காக நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே எந்த ஒரு சாட்சிக்கை எழுத்து போடுறதோ, அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காக வாதாடி துணை நிற்கிறதோ கொஞ்சம் தவிர்த்துடுங்க. ஏன்னா அவங்களோட பிரச்சனையில நீங்க சிக்கிக்கொள்ள மாதிரியான சூழல் வரும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் உண்டாகும். எந்த விதமான நெருக்கடி வந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நிலை உங்களுக்கு இப்ப பிறக்கும். சப்தம ஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சாரம் செய்யறதுனால நண்பர்கள் விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போறது நல்லது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நினைக்கிறத உடனடியாக நடத்தி முடிக்கணும் அப்படிங்கிற முழு மூச்சோடும் வேகத்தோடும் செயல்படக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இப்போ ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட நிலையில யோகக்காரகன் ராகு ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் இட குருவின் பார்வை ராசிக்கு உண்டாகுது. இந்த கிரக நிலைகள் எல்லாமே பார்த்தா உங்கள் நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் இனி வரக்கூடிய காலகட்டத்துல இருந்த இடம் தெரியாமல் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். பிரச்சனைகள் தீரும், நல்லதொரு முன்னேற்றம் பிறக்கும். உங்களோட செல்வாக்கு உயரும், பணப்புழக்கம் சீரான அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலையுமே நல்ல ஒரு லாபம் பிறக்கும். ரொம்ப நாளா முடிக்க முடியாம இருந்த வேலை கூட இப்ப முடிவிற்கு வந்துடும். வரவேண்டிய பண வரவு சீராக இருக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அவங்களோட உதவியும் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி பிரச்சனை இது எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வரப்போகுது. புதன் சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த மாதம் தொடக்கத்துல வரவு சீரான முன்னேற்றத்தை கொடுக்கும். எடுத்த வேலைகள் சிறப்பான லாபத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கூட கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்க உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிந்த ஞானத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் முன்னேற்றம் தரும் வகையில அமைஞ்சிருக்கு. குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால கடந்த கால நெருக்கடி நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். பல்வேறு முயற்சியிலுமே நிறைய தடை தாமதம் கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். இப்போ உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுமே பலிக்க போகுது. அதுல இருந்து பிரச்சனைகள் தீர்ந்துடும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல் நீங்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களோட கனவை நனவாக்க போறாங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். சிலர் புதிய வீட்டிற்கு குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். மாத தொடக்கத்திலையும் கடைசி வாரத்திலையும் புதன் சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலையில நல்லதொரு பொருளாதார நிலை உயர்ந்துக்கு வரும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். உங்களோட கனவு நனவாகும். வியாபாரிகளுக்கும் கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சுக்கிரன் சாதகமா இந்த மாதம் இருக்கிறதுனால வரவு அதிகரிக்கும். வசதி வாய்ப்பு பெருகும். உங்கள் தேவை பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். பொன்பொருள் சேர்க்கையுமே இருக்கும். விலகி இருந்த உறவுகள் உங்களை தேடி வந்து உதவி செய்ய போறாங்க. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். சொல்லப்போனா நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.